பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. விடுதலை பயணம் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 14, இறைவார்த்தை 13. மோசே மக்களை நோக்கி, அஞ்சாதீர்கள், நிலை குலையாதீர்கள். இன்று ஆண்டவர்தாமே உங்களுக்காக ஆற்றும் விடுதலை செயலை பாருங்கள். இன்று நீங்கள் காணும் எகிப்தியரை இனிமேல் என்றுமே காணப்போவது இல்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, எல்லோரும் மகிழ்ச்சியாய் இருக்கிறீங்களா? இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியாய் இருக்கும். நீங்கள் ஆண்டவரோடு இணைந்திருங்கள். ஆண்டவர் உங்களுடைய சோகங்களை, உங்களுடைய சிறுமைகளை, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை எடுத்து மாற்றப் போகின்றார். ஒருவேளை பிரியமானவர்களே, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நினைத்து கவலைப்பட்டு நிலை குலைந்து போய் இருக்கிறீர்களா? ஆண்டவர் மீது கண்களை பதிய வையுங்கள். நற்கருணை நாதர் மீது உங்களுடைய கண்களை பதிய வையுங்கள். பரிசுத்த தெய்வத்தின் மீது எப்பொழுதும் நம்பிக்கை கொண்டு அவரை ஆராதித்து வணங்கி அவரோடு பேசக்கூடிய பிள்ளைகளாய் நீங்கள் இருங்கள். உண்மையிலும் உண்மையுமாக ஆண்டவர் உங்களை கைவிடுவது இல்லை. இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே, மகளே, நீ நிலை குலைந்து போய் இருக்கின்றாயா? நீ வருத்தத்தோடு இருக்கின்றாயா? வேதனையோடு இருக்கின்றாயா? ஒடுக்கப்பட்டு போய் இருக்கின்றாயா? நீ இந்த நேரத்திலே செய்யக்கூடிய ஒரே ஒரு காரியம், என்னிடம் கடந்து வா, என்னோடு பேசு. உன்னுடைய பிரச்சனைக்கு காரணம் என்ன என்பதை நான் உனக்கு தெளிவுபடுத்துகின்றேன், விளக்கி கூறுகிறேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். பாருங்கள், எப்படி ஒரு அன்பு நேசர் நமக்கு இருக்கின்றார் என்று. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருந்து நமக்கு ஒரு ஆலோசனை சொல்லக்கூடிய ஆலோசனை கர்த்தராக இருக்கின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை திடப்படுத்தி பலப்படுத்தி அச்சத்தின் ஆவியை நம்மிடம் இருந்து அப்புறப்படுத்துகின்றார். இஸ்ரவேல் மக்களுக்கு ஒரு பிரச்சினை இருந்தது. எகிப்தியர்களிடம் அடிமையாய் இருக்கிறார்கள். ஆண்டவர் எகிப்தியர்களுடைய கரங்களில் இருந்து அவர்களை விடுதலை ஆக்கி அவர்களை, இஸ்ரவேல் மக்களை பாலும் தேனும் நிறைந்த கானான் தேசத்திற்கு அழைத்து வர சித்தமாயிருக்கின்றார். நீங்கள் அந்த விடுதலை பயணம் புத்தகத்தை வாசித்து பாருங்கள். 1வது 2வது அதிகாரங்களை அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது.
அவர்கள் ஆண்டவரை நோக்கி கூக்குரலிட்டு அழுதார்கள். அடிமை நிலையை நினைத்து கண்ணீர் வடித்து தன்னுடைய பாவங்களுக்காக மன்றாடி மனம் திருந்தி ஆண்டவரை நோக்கி மன்றாடிய வேளையிலே விண்ணகத்தில் இருந்து ஆண்டவர் அவர்களுடைய குரலை கேட்கின்றார். அவர்களுடைய குரலை கேட்ட ஆண்டவர் அங்கு சும்மா இருந்து விடவில்லை. தான் தேர்ந்தெடுத்து கொள்ளப்பட்ட மக்கள், தன்னால் உருவாக்கப்பட்ட மக்கள், ஒவ்வொரு நாளும் அந்த குலத்திலே அவர் உடன்பட்டு அந்த மக்களோடு பேசிய கடவுள் அங்கிருந்து அவர் மோசேயை அழைத்து அவரை திடப்படுத்தி இஸ்ரவேல் மக்களை பாலும் தேனும் நிறைந்த கானான் தேசத்திற்கு அழைத்து செல்ல தயாரிக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நிலை குலைந்து போயிருந்த இஸ்ரவேல் மக்களை ஆண்டவராகிய கடவுள் பாதுகாத்து பாதுகாப்போடு செங்கடலை பிளந்து வழியில்லாத இடத்தில் வழியை உருவாக்கி பாலை நிலத்திலே அவர்களுக்கு உண்ண உணவு கொடுத்து அழைத்து சென்றார் என்றால், இந்த நாளிலே மனதுருக்கத்தோடு ஒடுக்கப்பட்ட நிலையை உணர்ந்து சிறுமைப்படுத்தப்பட்ட நிலைமையை உணர்ந்து நற்கருணை நாதரை தேடி வந்திருக்கக்கூடிய உங்களை அவர் கைவிட்டு விடுவாரா? ஒரு நாளும் கைவிட மாட்டார் அல்லவா? ஏனென்றால் நம் தெய்வம் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய தெய்வம், நம்முடைய தெய்வம் கல்லாய் இருக்கக்கூடிய தெய்வம் அல்ல. உங்களுக்காகவும் எனக்காகவும் ஒவ்வொரு நாளும் தந்தையிடம் பரிந்து பேசிக் கொண்டு இருக்கக்கூடிய தெய்வம், வழியில்லாத இடத்தில் இஸ்ரவேல் மக்களுக்கு ஒரு வழியை உருவாக்கி கொடுத்த தெய்வம். ஐயோ, என்னுடைய வாழ்க்கையில் வழி இல்லையே, நான் எப்படி வாழ்வேன், நான் எப்படி இந்த உலகத்தில் இருப்பேன், நான் இனி எப்படி இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியும் என்கின்ற கவலையோடு இருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்களோடு தான் சொல்லுகின்றார், பேசுகின்றார். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சந்தித்த எல்லா செயல்களில் இருந்து நான் உங்களுக்கு விடுதலையை கொடுப்பேன், உங்களுக்கு வெற்றியை கொடுப்பேன். அடைக்கப்பட்ட இடத்தில் ஒரு கதவை நான் உங்களுக்கு திறந்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகின்றார். நீங்கள் கடவுள் மீது நம்பிக்கை வைத்து கடவுள் மீது பயத்தோடு அவரிடம் வந்து கேளுங்கள். ஆண்டவர் ஆற்றக்கூடிய அற்புதத்தின் செயலை உங்களால் பார்க்க முடியும். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கை குறுகிய காலம். இந்த குறுகிய காலத்திலே எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு கண்ணீர்கள், எவ்வளவு வேதனைகள், எவ்வளவு அவதூறுகளை தாங்கிக் கொண்டு இருக்கின்றோம். இவை எல்லாவற்றையும் இந்த உலகத்தில் 33.5 ஆண்டுகள் வாழ்ந்த நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாங்கிக் கொண்டார். எதற்காக தெரியுமா? நீங்கள் சிறுமை அடைவீர்கள் என்பதை அவர் உணர்ந்தபடியினால் அவர் உங்களுக்காக சிறுமையானார். நீங்கள் நிலை குலைவீர்கள் என்பதை உணர்ந்தபடியினால் அவர் அந்த கல்வாரி சிலுவையை சுமந்து சென்ற பொழுது நிலை குலைந்து போய் அவர் கீழே விழுந்தார். 3 முறை அவர் தடுமாறி கீழே விழுந்தார். ஆனாலும் வான தூதர்கள் அவரை திடப்படுத்திய வேளையிலே அவர் வெற்றிகரமாக நம்முடைய பாவங்களுக்காக தன்னையே தகன பலியாய் ஒப்பு கொடுத்து நம்மை மீட்டு ரட்சித்தார். பாருங்கள், யோபு அழகாக சொல்லுகின்றார். யோபு புத்தகம் 16வது அதிகாரம் 20வது இறை வார்த்தை, என்னை நகைப்பவர்கள் என் நண்பர்களே, கடவுளிடமே கண்ணீர் வடிக்கிறேன் என்று. இதுவரை நீங்கள் உங்களை ஆய்ந்து அறிந்து பாருங்கள், யாரிடம் கண்ணீர் வடித்து இருக்கின்றீர்கள்? கடவுளிடமா, அல்லது உங்கள் நண்பரிடமா, அல்லது உங்கள் கணவரிடமா, அல்லது உங்களுடைய பிள்ளைகளிடமா, அல்லது உங்கள் மனைவியிடமா, அல்லது உங்களுடைய அதிகாரியிடமா என்பதை ஆய்ந்து அறிந்து பாருங்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்தில் மனிதர்களுக்கு முன்பாக போய் நீங்கள் கண்ணீரோடு நிற்கக்கூடிய வேளையிலே அவர்கள் மனம் இறங்க மாட்டார்கள். ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனுடைய இதயமும் கடினப்பட்டு இருப்பதை நீங்கள் அறிந்து இருக்கிறீர்கள். எனவே கடவுளிடம் வாருங்கள். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் இந்த பலிபீடத்தில் இருந்து உங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கிறாரே. அவரிடம் வந்து கண்ணீர் விட்டு செபியுங்கள். ஆண்டவரே, இந்த நெருக்கடியான வேளையிலே, நிலை குலைந்து போய் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே என்னை பலப்படுத்தும் சுவாமி என்று சொல்லி ஒரு சிறிய ஜெபத்தை ஏறெடுத்து பாருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு தெரியும், பார்த்தலமேயு என்று சொல்லக்கூடிய ஒரு குருடன் வழி ஓரம் இருந்து அவர் பிச்சை எடுத்துக்கொண்டு இருந்தார். அவருக்கு ஒரு அடையாளமாக ஒரு போர்வை கொடுக்கப்பட்டு இருந்தது. அந்த போர்வையை போத்தி கொண்டு இருந்தார். அந்த இடத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடந்து செல்கிறார் என்பதை அவர் கேள்விப்பட்டார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த இடத்தில் வருவதை மக்கள் ஆரவாரத்தோடும் அவருக்கு பின்பாக சென்ற வேளையிலே, இயேசுவே, தாவீதின் மகனே, என் மீது மனம் இறங்கும் என்று சொல்லி ஒரே ஒரு சிறிய ஜெபத்தை ஏறெடுத்தாரே. அந்த இடத்திலே நிலை குலைந்து போய் இருந்த அந்த குருடனை பார்த்து, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டு அவருடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை செய்த நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீங்கள் நிலை குலைந்து போய் இருக்கக்கூடிய நிலைமை அப்படியே உங்களை விட்டு விடுவாராம்? அதில் இருந்து உங்களை தூக்கி எடுப்பார். நீங்கள் செய்யக்கூடிய காரியம் அவரிடம் கடந்து வர வேண்டும். அவரிடம் நீங்கள் வரக்கூடிய வேளையிலே ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். 2 குறிப்பேடு 32வது அதிகாரம் 8வது வார்த்தையை வாசித்து பாருங்கள். நமக்கு உதவி புரியவும் நம்முடன் போர் புரியும் நம் கடவுளாம் ஆண்டவரை நம்மோடு இருக்கிறார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது.
பாருங்கள், நமக்கு உதவி செய்கின்றார். நம்மோடு இணைந்து சாத்தானுடைய வல்லமைக்கு எதிராக போர் புரிகின்றார். அவர் நம்மோடு கூட இருக்கின்றார். அவருடைய பெயர்தான் இம்மானுவேலன், நற்கருணை நாதர். எனவே அன்பார்ந்தவர்களே, எல்லாவற்றையும் அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து சில மணித்துளிகள் என்னோடு இணைந்து கண்களை மூடி விசுவாசத்தோடு அந்த கல்வாரி சிலுவையை கண் முன்பாக வைத்து நீங்கள் ஜெபிப்பீர்களாம். இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலும் நீர் எங்களோடு முகமுகமாய் பேசிக் கொண்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. நான் இனி உன்னை நிலை குலைய விட மாட்டேன் என்று சொல்லியிருக்கின்றீரே. ஆம் தகப்பனே, உமது வார்த்தைகள் உண்மையுள்ளவை. இந்த நாளில் இந்த வார்த்தையை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். எவ்வளவோ பிரச்சனைகள், எவ்வளவோ கண்ணீர்கள், எவ்வளவோ வேதனைகள், ஒடுக்கப்பட்ட நிலைமை, சிறுமைப்படுத்தப்பட்ட நிலைமை, எல்லாவற்றின் நடுவிலே வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய நாங்கள் நிலைகுலைந்து போய் இருக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலே உமது பிள்ளைகள் விசுவாசத்தோடு உம்மை நோக்கி ஜெபிக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக, ஒவ்வொருவரையும் கருணை கண் பார்ப்பீராக. ஆண்டவரே, எந்த இடத்தில் அவமானப்பட்டார்களோ, எந்த இடத்தில் நிலை குலைந்து போய் இருந்தார்களோ, அந்த இடத்திலே நீர் அவர்களை உயர்த்திடுவீராக. அவர்கள் மீது மனம் இறங்கும் தகப்பனே, ஒவ்வொரு பிள்ளைகளோடும் கூட இருப்பீராக தகப்பனே. இஸ்ரவேல் மக்களோடு கூட இருந்து வாக்களிக்கப்பட்ட கானான் தேசத்தை கொடுத்தீரே, அதே போல் நீர் எங்களோடு கூட இருப்பீராக. திருப்பாடல்கள் 9:9 சொல்லப்பட்டு இருக்கின்றதே, ஒடுக்கப்படுவோருக்கு ஆண்டவரே அடைக்கலம், நெருக்கடியான வேளையில் புகலிடம் அது அவரே என்றும். ஆம் தகப்பனே, இந்த நாளிலே எங்களுக்கு புகலிடம் நீர் அல்லவா ஆண்டவரே, நெருக்கடியான இடத்திலே ஆதரவு நீர் அல்லவா. இந்த நேரத்திலே பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். உமது முகத்தை பார்த்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மக்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். தொடும் தகப்பனே, கண்ணீரை துடைப்பீராக, வேதனையில் இருந்து விடுதலை கொடுத்து ஆசீர்வதித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் மீது நம்பிக்கை வைப்போம். நிலை குலைந்து போய் இருக்கக்கூடிய உங்களை அவர் திடப்படுத்தி பலப்படுத்தி ஆசீர்வதிப்பார். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம்.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.